இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, தூய ஆவியானவர் எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்கி இருக்கும்போது நாங்கள் எவ்வாறு செயல்படுவோம் என்றும், இறைவனின் அருள் நம்மோடு இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் அனுபவித்து நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ இறைவன் அருள் தர வேண்டும் என்று நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். இறைவன் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பயன்படுத்தி இறைவனுக்கு ஏற்றவர்களாக நம் சொல்லாலும் செயலாலும் வாழ ஜெபிப்போம். இறைவா, இந்த ஆராதனை வழியாக நீர் எவ்வளவோ அற்புதங்களை நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா அற்புதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவரின் ஆவி நம்மேல் வந்தால் நாம் எவ்வாறு வாழ்வோம் என்றும், இயேசு கிறிஸ்து எவ்வாறு ஆண்டவரின் அருளை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தார் என்றும், ஆண்டவரின் நற்செய்தியை எவ்வாறு அறிவித்தார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. ஞானம் நமக்கு மெய் உணர்வையும் அறிவுத்திறனையும் ஆற்றலையும் நுண்மதியையும் ஆண்டவரை பற்றிய அச்சமும் நமக்கு கொடுக்கும் என்றும், இயேசுவின் வாழ்க்கையின் வழியாக எவ்வாறு மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று முதல் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. அதேபோல இயேசு இந்த உலகத்திலே பிறந்து மக்களுக்கு பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். நற்செய்தி வாசகத்திலே இயேசு ஆண்டவர் கூறுகிறார், இதோ மெய் அறிவையும் ஞானத்தையும் குழந்தைகளுக்கு இறைவன் வெளிப்படுத்துகின்றார் என்றும், ஆண்டவருடைய அருளில் நாம் வாழும் பொழுது ஆண்டவரின் செயல்களை நாம் செய்வோம் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி இயேசுநாதர் கூறுகின்றார். எனவே இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாம் நடப்போம்.
இயேசுவை பார்க்க எத்தனையோ நபர்கள் ஆவலாக இருந்தார்கள் என்றும், இயேசுவை பார்க்கின்ற பாக்கியம் பெற்றவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று இயேசு தெளிவுபடுத்துகின்றார். இயேசுவே ஆண்டவரே, இந்த திவ்ய நற்கருணை வழியாக உமது உடனிருப்பை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் உமக்கு ஏற்றவர்களாக வாழ அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.